அண்ணே வணக்கம்ண்ணே. இது 2009, 3 ஓனரு, நாலு ஒரு 40 காசு கண்டிஷன் டயர் இருக்கும், 40-50 காசு. மூணாவது ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம். பார்ட்டி 1.70 கேட்டு ஒரு 1.60னா கொடுத்துர்லாங்க அண்ணே. யாருக்கு? அண்ணே வணக்கம்ண்ணே. இது 2009, 3 ஓனரு, நாலு ஒரு 40 காசு கண்டிஷன் டயர் இருக்கும், 40-50 காசு. மூணாவது ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம். பார்ட்டி 1.70 கேட்டு ஒரு 1.60னா கொடுத்துர்லாங்க அண்ணே. யாருக்கு? அண்ணே வணக்கம்ண்ணே. இது 2009, 3 ஓனரு, நாலு ஒரு 40 காசு கண்டிஷன் டயர் இருக்கும், 40-50 காசு. மூணாவது ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸு ஒரு வருஷம். பார்ட்டி 1.70 கேட்டு ஒரு 1.60னா கொடுத்துர்லாங்க அண்ணே. யாருக்கு?